இப்போ திமுக விசிகாவையோ திருமா அவர்களையோ அப்படித்தான் நடத்தியதா இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும்?
அப்படி நடத்துவதாக நீங்கள் கேள்வி.
அதனால தானே அவர் அப்படி பேசுறாரு. டீ பன் அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்து ஏமாத்துறீங்க அப்படின்னா அப்போ அந்த லெவலுக்கு தான் வச்சு திமுக நடத்திக்கிட்டு இருக்கா இப்போ வரைக்கும். இப்போ நீங்க எதிர்பார்க்கிற முக்கியத்துவம் இல்லாத பட்சத்தில், பிரதிநிதித்துவம் இல்லாத பட்சத்தில் நாங்க எங்களுக்கு எங்க பிரதிநிதித்துவம் கிடைக்குதோ அங்க போயிடுவோம் அப்படின்ற அளவுக்கு இந்த கோபத்தையும் இந்த வார்த்தைகளையும் எடுத்துக்கலாமா?
அதிமுகவும் அழிஞ்சிடக்கூடாது, அதிமுக கூட நட்பு கொண்டிருக்கிறது, அதிமுகவும் திராவிட சித்தாந்தத்தில் உள்ள கட்சி, எந்த கூட்டணி கட்சியில் அப்படி பேசுவாரா? இந்த தைரியம் தெம்பு வருமா? நாங்க வேற கூட்டணிங்க, அதிமுகவும் அழிந்து விடக்கூடாது, ஏன்னா அவங்க பாசிச பாஜகவோடு இருக்கிறார்கள், கவனம் என்று எடப்பாடியாருக்கும் சேர்த்து தான் எச்சரிக்கை கொடுத்தாரு. எங்களுக்கு ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு சொல்லி எங்களை வந்து அற்பர்களாக நினைத்து கொண்டு நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. எங்களுக்கு இந்த ஓட்டுக்கு சீட்டுக்கும் வந்து உள்ள ஆட்கள்லாம் கிடையாது, தேர்தல் பாதுவே இல்லைன்னு போயிடுவோம். இப்படி பேசின ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. என்னுடைய மிரட்டுன்னு எடுத்துக்கிறேங்க, மிரட்ட தான் செய்கிறோம்.
அதான் இது மிரட்டலான்னு கேட்குறேன். அதாவது இப்போ வெளியில முதல்வரை பார்க்க போறதுக்கு முன்னாடி பேசுற பேச்சு ஒன்றா இருக்கு, உள்ள போய் முதல்வரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசுற பேச்சு ஒன்றா இருக்கு அப்படிங்கிறது தானே இப்போ திருமாவளவன் மேல மேல அவர்களையும் விசிகா அவர்கள் விசிகா மேலே இருக்கு
அப்போ ஒருவேளை முதல்வர் இப்போ மிரட்டுறாரு. இப்போ உங்கள் பாசையில் சொல்ல போனால் முதல்வர் எங்கள் தலைவர் மிரட்டுறாரா? இப்போ நான் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் சொல்லும் போது மிரட்டுறான்னு கேட்குறீங்க, அப்படி நீங்கள் கேள்வி கேளுங்க.
இருக்கலாமே. அப்படிதான் அப்படிதான் இங்க பார்க்கப்படுது.
நீங்கள்
எஸ், அப்படிதான் இங்க பார்க்கப்படுது. விசிகாவை மையப்படுத்தி தான் இரண்டு இருபத்தாறு தேர்தல் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும்னு பேசுகிற ஒரு பேச்சு தானா, இல்லை கள நிலவரம் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு பேச்சும் உள்ளுக்குள்ள ஒரு பேச்சும் பேசக்கூடியவங்க நாங்கள் கிடையாது. எங்களை என்னதான் ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தேர்தலில் மைய புள்ளியாக நாங்கள் தான் இருப்போம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவை சேர்ந்த திரு AHMED SHAHIB அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற விசிகா சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ஒரு ஃபயராக பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு காலையில் தான் பேசியிருக்கிறாரு. சுட சுட அது தொடர்பாக பேச இருக்கிறோம். கட்சி சார்ந்தே சொல்ல இருக்கிறீங்க. அதாவது எங்களை இந்த டீ பண்ணுலாம் கொடுத்து ஏமாத்திரலான்னு பார்க்காதீங்க, இந்த அஞ்சு ஆறு சீட்டு தான் கொடுப்போம், எட்டு சீட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களோட பார்வை. நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது, பலசாலிகள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமானவர்கள் விசிகாவினர் அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளர்த்தம் என்ன? இது டைரக்டாக திமுகவுக்கான மெசேஜ் தானா?
எல்லாத்துக்கான மெசேஜ். நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ள ஆளு தானே. நாங்கள் நாங்கள் வந்து மக்களுடைய கருத்திலும் நிற்கிறோம், களத்திலும் நிற்கிறோம். அரசியலை தூக்கி ஒரு பக்கம் வைங்க. அரசியல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா அடிப்படை தேவைகளுக்கான விஷயங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நிற்கிறோமா இல்லையா? அப்போ நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கு கட்டமைப்பு இருக்கிறது. இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. தேர்தல் அரசியல், தேர்தல் பணிங்கிறது உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்கோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்குள்ளவர்கள் தான். நீங்களை எப்படி நீங்கள் பிரெட்டு பன்னு ஒரு காசு டீன்னு சொல்லி எப்படி நீங்கள் அடக்குவீங்க? அதெல்லாம் முடியாது அப்படின்னு தலைவர் சொன்னார். உண்மை தானே அது?
பேச்சுவார்த்தையில் இந்த மாதிரியான ஒரு அதாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத முடிவுகள் எட்டப்பட்டதுனால தான் திருமாவினுடைய கோபத்திற்கு காரணம் அது.
இல்லை, இன்னைக்கு காலையில் இதே கேள்வியை பத்திரிகைகள் கேட்டாங்களே, அது பேச்சு க தேர்தல் நேர சீட்டு சம்பந்தமான பேச்சுவார்த்தையுடைய விஷயம் என்பது வேற. தொண்டர்கள் மத்தியில் நான் பேசக்கூடிய எங்கள் கட்சியுடைய நேற்று பேசுனது என்னதுன்னா, விருது வழங்கும் விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருது வழங்கும் விழா பண்ணியிருந்தோம். அம்பேத்கர் விருது, புரட்சியாளர் அம்பேத்கர் விருது, அயோத்திதாச பண்டிதர் விருது, கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் பிறை விருது, அதுபோல் பார்த்தீங்கன்னா பெரியார் விருது நடிகர் சத்யராஜ் வாங்கினாங்க, நம்முடைய ஜமாத்துல் உலமாவுடைய காஜா மைதீன் அவங்க வாங்கினாங்க. இப்படி ஆய்வாளர்களை கண்டிச்சு அந்த மாதிரியான விருது வழங்கும் விழா நேற்று நடந்துச்சு. அதில் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அது. கூட்டணி பேச்சுவார்த்தையில் எத்தனை சீட்டு வேணும் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து அந்த டைமில் தான் நம்ம சொல்ல முடியும். நான் ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுன்னு நீங்கள் வந்து பதட்டம் இல்லை, ஏன் பதட்டம்லாம் பட தேவையில்லை. திமுக எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது தமிழ்நாட்டில் சொல்லுங்களேன். நீங்கள் திமுகவுடைய ஓட் பேங்க் எத்தனை, அதிமுகவுடைய ஓட் பேங்க் எவ்வளவு சும்மா சொல்லுங்களேன். திமுக தனிப்பட்ட கட்சிக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குது?
அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்,
முப்பது வச்சுக்கிறேங்க, முப்பது சதவீதம், அதான் முப்பத்தி ரெண்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கிறேங்க. எவ்வளோ சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க திமுக? ஒரு நூற்றி அறுபது சீட்டு பண்ணுவாங்களா?
நூற்றி அறுபது நூற்றி அறுபது பர்சன்ட்.
நூற்றி ஐம்பது வச்சுக்கிறேங்க. முப்பது சதவீதம் கொண்ட திமுக எங்களுடைய தோழமை கட்சி, எங்கள் கூட்டணியின் தலைமை கட்சி, அவங்க வந்து முப்பது சதவீதம் இருக்கிறாங்கன்னா நூற்றி ஐம்பது சீட்டு கண்டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா பத்து சதவீதத்துக்கு எத்தனை? ஐம்பது இடங்கள் இருக்காங்க. அதிமுக எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது.
அவங்க டுவெண்ட் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்குள்ளே இருக்காங்க.
இருபத்தஞ்சு வச்சுக்கிறேங்க, ஃபைவ் முப்பதே வச்சுக்கிறீங்களேன்.
ஆ
அதிமுக ஒரு முப்பது சீட்டு முப்பது பர்சன்டேஜ் இருக்குன்னு வைத்துக்கொள்வோம். இல்லை குறைஞ்சிருச்சு ஒரு பேச்சுக்காக வைத்துக்கொள்வோம். எத்தனை சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க அவங்க? குறைஞ்ச நூற்றி அறுபது சீட் நூற்றி ஐம்பது சீட் இருக்காங்க. அப்போ ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு கட்சி குறைந்தது வந்து நூற்றம்பது சீட்டு நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம், எயிட் டு டென் பர்சன்டேஜ் நாங்கள் இருக்கிறோம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். பத்து சதவீதம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, எங்களுக்கு நாங்கள் எத்தனை சீட்டு நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணணும் அந்த லாஜிக்கு சொல்லுங்களேன். நீங்கள் அதெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் எங்கள் தலைவர் வந்து பிரெட்டுன்னு சொல்லிட்டாரு, பன்னுன்னு சொல்லிட்டாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு உள்ள ஆளுன்னு சொல்லிட்டாரு. இந்த கால்குலேஷன் பண்ணுங்க நீங்கள். அப்போ இந்த இவ்வளவு பலம் பொருந்திய கட்டமைப்பு கொண்ட இவ்வளவு லாஜிக்காகவும் இவ்வளவு ஐடியாலஜி தெளிவாகவும் இருக்கும் நிலையில்தான் நீங்கள் சொல்கிற மாதிரி நாலு சீட்டும் ஆறு சீட்டும் வாங்கி நின்றுட்டு இருக்கோம். ஏன்? ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தியலுக்காக நின்று கொண்டிருக்கிறோம். பாஜகங்கிற ஒரு
இல்லை, இந்த இடத்துல ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமானவர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, ஆனால் இங்கே வெளியில் இருக்கிற ஒரு பார்வை, பலர் சொல்கிற ஒரு கருத்தும் கூட, இந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போது தலித் வாக்கு வங்கிகள் அப் அது மட்டும்தானே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எல்லாருக்குமானவர்களாக இருக்க முடியும்? இப்போ நீங்கள் நீங்கள் மட்டும் இப்போ த தனிச்சு நிற்கிறீங்க அப்படின்னாலும் உங்களோட தலைமையில் கூட்டணி வச்சாலும் அது எப்படி உங்களுக்கு வாக்கு வராதே அப்படிங்கிற ஒரு பார்வை. அதாவது உங்களோட வாக்கு வங்கி அனைத்து சமூகத்திலிருந்தும் கிடைக்க போவதில்லை, ஒரு சமூகத்திலிருந்து தான் கிடைக்க போகிறதுன்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல.
உங்கள் வாதமே முதல்ல தவறுல. இப்போ கரண்ட்டாக நாங்கள் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களில் ரெண்டு பேர் தான் தலித். அதில் ஒரு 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 நான் தலித்.
இல்லை, அது திமுக கூட கூட்டணி வச்சதுனால வாக்குகள் கிடைச்சிருக்கலாம்.
அது எந்த கூட்டணியும் வச்சுட்டு போகிறோமே. நீங்கள் கேட்டதுக்கு தலித்து கட்சி உண்மை. தலித் சமூக மக்கள் தான் மிக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் எங்கள் கட்சியில். இந்த கட்சிக்காக ஊட்டம் போட்டவர்கள், உரம் போட்டவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், தியாகம் பண்ணியவர்கள் தலித் சமூகத்தை சகோதரர்கள் தான். அவர்கள் இல்லாட்டா எங்கள் கட்சியை விடுதலை சிறுத்தை கட்சியே கிடையாது. இப்போ எங்கள் தலைவருடைய அந்த எண்ணம், செயல்பாடுகள், அவருடைய உயரிய நோக்கத்தை பார்த்து சார சாரையாக தலித் அல்லாத சமூகமும் வந்து உள்ளே சேர்ந்திருக்காங்க. இப்போ நான் யார்? நான் தலித்தா? நான் இஸ்லாமியர். நான் உட்கார்ந்து ஒரு மூணு வருஷமா நான் களமாடி கொண்டு இல்லையா? நான் என்ன கட்சியில் பெரிய பெரிய பதவியிலையா இருக்கிறோம்? இல்லை. அண்ணன் திருமாவளவனுடைய தம்பியாக வந்து வந்து களமாடவில்லையா? இப்படி எக்கச்சக்கமான சொந்தங்கள், தலித் அல்லாத சொந்தங்கள் மாற்று சமூகத்தில் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்பவுமே நாங்கள் பத்து சீட்டு வாங்கியிருக்கோம். கலைஞரே எங்களுக்கு வந்து பத்து சீட்டு பன்னிரெண்டு சீட்டு தந்திருக்கிறாரு. உண்மைதானே? இவ்வளோ வளர்ச்சி அப்போ கட்சி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி நெருங்கி விட்டோம். எங்களுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், தலித் சமூகம், தலித் அல்லாத சமூகம் எல்லாம் சேர்த்து ஒரு கோடி நெருங்கி விட்டோம். இப்பவும் எங்களை தலித் கட்சின்னு நீங்கள் வந்து பிராண்ட் பண்ணிட்டு நீங்கள் பிரெட்டு பட்டு பண்ணு ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு சொல்லும் போது தான் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
இல்லை, இது மூலமா இல்லை இது மூலமா ஒரு தெளிவான விளக்கம் மக்களுக்கு தெரிய வேண்டியிருக்கு. அப்போ திமுக விசிகாவையோ இப்போ திருமா அவர்களையோ அப்படித்தான் நடத்தியதா இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும்?
அப்படி நடத்துவதாக நீங்கள் கேள்வி,
அதனால தானே அவர் அப்படி பேசுறாரு. டீ பன் அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்து ஏமாத்துறீங்க அப்படின்னா அப்போ அந்த லெவலுக்கு தான் வச்சு திமுக நடத்திக்கிட்டு இருக்கா இப்போ வரைக்கும்.
அதாவது நல்ல கேள்வி, நடத்தி கொண்டு இருப்பதாக ஒரு பிரம்மையே உண்டு பண்றாங்கல்ல. இப்போ ஸ்டாலின் வந்து அப்படி சொன்னாரா, அது எங்க தலைவரை பார்த்து அமைச்சர் சொன்னாராங்கிற கேள்வி நீங்க கேட்குறீங்க. அப்படி சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ நாகரிகம் இல்லாதவர்களா? அரசியலில் வந்து பண்பட்டவர்கள் அப்படி நாகரிகம் பேச மாட்டாங்க. ஆனால் கேள்வி வருதா இல்லையா பத்திரிகையாளர்கிட்ட இருந்து? இப்போ நீங்களே கேட்பீங்க. உங்க கையில் இப்போ எங்கள் தலைவரை கூட்ட வரோம், முதல்ல கேள்வி நீங்கள் இந்த கேள்வி தான் வைப்பீங்க, வைப்பீங்களா மாட்டீங்களா? அப்போ இப்படி பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக திரும்ப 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 கேட்கும்போது நீங்க வந்து திமுக முட்டு கொடுக்குறீங்க, திமுகவுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறீங்க, திமுக விட்டு உங்களுக்கு பிரிக்க தைரியம் இல்லை, இப்படிலாம் வந்து உணர்ச்சியை தூண்டுற மாதிரி திரும்ப திரும்ப கீழே உள்ள ரெக்கார்டு கேட்கிற மாதிரி கேட்கறது யாரு? பத்திரிகை நண்பர்கள் தானே. பத்திரிகை நண்பர்கள் கேட்கறதுனால அது பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் தலைவருக்கு ஏற்படுகிறது. ஏன் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு பண்ணை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, பிரெட் பண்ணுன்னு? இதை தாண்டி உன்னை சொன்னாரு, போற போக்குல தேர்தல் அரசியலை விட்டு என்ன செய்ய மாட்டேன், விலகிட்டு விலகிடுவேன், தேர்தல் தேர்தலே வந்து போட்டுட மாட்டேன்னு என் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன் சொல்லிட்டு விலகிடுவேன்.
அது உச்சபட்ச எச்சரிக்கையா? அதான் தேர்தல் பாதையிலேயே இருந்து விலகிடுவேன்னு சொல்றது.
அதை உணர்ந்து என் கட்சிக்கு வேண்டாம் வான்னு கூப்பிடக்கூடிய தெம்பும் தைரியம் உள்ள ஒரு தலைவர் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதான் சிறுத்தைகள்னு சொல்கிறோம் நாங்கள். புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து எங்களுக்கு இந்த கூட்டணி கணக்கு ஆறு சீட்டு எட்டு சீட்டுங்கிற மேட்டர்லாம் இல்லைங்கிறது மிக தெளிவாக ஒன்னே கால் மணி நேரம் பேசினார். ஒன்னே கால் மணி நேரம் வந்து ரத்தன சுருக்கமான அரு அருமையான ஒரு பேச்சு. அதில் ஒரு துண்டை மட்டும் எடுத்துட்டு பார்த்தீங்களா இவர்கள் தேர்தல்
இல்லை, இதை கேள்வியாக இப்போ கேட்கும் போது நீங்கள் சொல்கிறீங்க, இப்படிப்பட்ட பார்வை வெளியில் கட்டமைக்கிறதுனால அதற்கான பதிலாக திருமாவளவன் அவர்கள் அப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இப்படி கேட்பவர்களுக்கானது அப்படின்னு இல்லை இல்லை யார் அப்படி சொல்கிறாங்களோ, தங்களை நோக்கி யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கானதாக தானே அது இருக்குது.
யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து எங்களை விமர்சனம்,
அவர் டைரக்டாக தானே மெசேஜ் கொடுக்குறாரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை. எங்களை எங்களை டீ பன் கொடுத்து ஏமாற்றி விடலாம் என கணக்கு போடாதீர்கள் அப்படின்றாரு. யார் அப்படி ட்ரீட் பண்றாங்களோ அவங்களுக்கு சொல்ற பதிலாக தாங்க இது புரிந்து கொள்ளப்படுகிறது.
ஆமாம், யார் எங்களை வந்து டீ பன்
அதனால தான் கேட்குறேன், அப்போ திமுக கூட கூட்டணியில் இருக்கிறதுனால திமுக இத்தகைய ஒரு அணுகுமுறையை தான் விசிகாவை நோக்கி மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு.
எல்லாத்துக்கும் பொதுவான கருத்தான். டி திமுகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு டீ பன் தந்து ஏமாற்றுவோம் நிலைமையில வந்தாங்கன்னா அவங்களுக்கு சேர்த்தா அந்த பதில். இது அதிமுகவுக்கும் தே வந்து விஜய் கட்சிக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த கட்சிக்கும் எல்லா கட்சிக்கும் உள்ளதுதான். நாங்கள் டீ பண்ணுக்குள்ள ஆள் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்குள்ள நாங்கள் ஆள். ரொம்ப எங்களை சீன்னீங்கன்னா தேர்தல் பாதையே வேண்டாம்னு சொல்லிட்டு எம்பாட்டு என்ன செஞ்சிருவோம், வேற லெவலில் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் போராளி குலம், எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் வந்து போராட்ட குலம் உள்ள கட்சி இது.
அப்போ இவ்வளோ இவ்வளோ ஒரு சிவியரான வேர்ட்ஸ் வந்து திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. அப்போ இதை வச்சு நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிறது? இப்போ நீங்க எதிர்பார்க்கிற முக்கியத்துவம் இல்லாத பட்சத்தில், பிரதிநிதித்துவம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் எங்களுக்கு எங்க பிரதிநிதித்துவம் கிடைக்குதோ அங்கே போயிடுவோம் அப்படின்ற அளவுக்கு இந்த கோபத்தையும் இந்த வார்த்தைகளையும் எடுத்துக்கலாமா?
இது கோபமோ இது யதார்த்தமாக பேசுகிறது, இது கோபத்தை பேசுகிறோம்னு நினைக்கிறீங்கன்னா நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்கிறோம். இது வந்து யதார்த்தமான ரொம்ப இல்லை, இந்த படி தான் நாங்கள் நிற்கக்கூடிய போல ஸ்ட்ராங்காக நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆனா இது முதல் படின்னு எடுத்துக்கலாமா?
நாங்கள் நிற்கிற படி தான் வந்து என்றைக்குமே முதல் படி. எங்களை ஓரங்கட்ட நினைச்சாலும் ஒதுக்க நினைச்சாலும் நாங்கள் இருக்கதான் மையனை நிரூபிப்போம். நீங்கள் முதல் படின்னு எடுத்துக்கிறீங்க, மூன்றாம் படின்னு எடுத்துக்கிறீங்க, எட்டாம் எட்டாவது படின்னு எடுத்துக்கிறீங்க. நாங்கள் நிற்கிற படியில் தெளிவாக நிற்கிறோம். நாங்கள் ஏன் இந்தியா கூட்டணியை உருவாக்கினோம், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கிறோம் என்பதை திட்ட தெளிவாக பல முறை வெட்ட வெளிச்சத்தில் சொல்லி சொல்லிய பிறகும் நாங்கள் சனாதன வர்ணாசிரம கொள்கைக்கு எதிரானவர்கள், பாஜகங்கிற பாசிச சித்தாந்தம் இங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறத கண்ணும் கருத்துமா இருக்கிறோம். எனவே தான் கொள்கை அடிப்படையில் கூட்டத்தில் அங்க வகிக்கிறோம் என்று திரும்ப திரும்ப சொல்றோம். அதையும் தாண்டி எங்கள் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக குறித்து நேற்று பேசினாரா இல்லையா? அதிமுகவும் அழிஞ்சிடக்கூடாது, அதிமுக கூட நட்பு கொண்டிருக்கிறது, அதிமுகவும் திராவிட சித்தாந்தத்தில் உள்ள கட்சி, எந்த கூட்டணி கட்சியில் அப்படி பேசுவாரா? அந்த அந்த தைரியம் தெம்பு வருமா? நாங்கள் வேற கூட்டணிங்க, அதிமுகவும் அழிந்து விடக்கூடாது, ஏன்னா அவங்க பாசிச பாஜகவோடு இருக்கிறார்கள், கவனம் என்று எடப்பாடியாருக்கும் சேர்த்து தான் எச்சரிக்கை கொடுத்தாரு. நீங்க டீ பெண்ணில் மட்டும் நிற்கிறீங்க, இதெல்லாம் வர மாட்டேங்கிறீங்க, இதையும் சேர்த்து நீங்க பேசுங்கிறோம்.
இப்போ இதன் மூலமாக இப்போ நெக்ஸ்ட் அடுத்த கட்டம் எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்போ இது இந்த பேச்சுக்களுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
பலன் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டா என்ன, நாங்கள் பேசுகிறத பேசுவோம், செயல்பட்ட தெளிவாக செயல் செஞ்சுட்டு போயிடுவோம். நான் வந்து வெக்கப்பட்டு பூசி மழுவி பத்துக்கு பத்து ரூமில் வச்சா பேசிகிட்டு இருக்கிறோம். ஓப்பனாக எல்லா தொலைக்காட்சி மூலம் தலைவர் சொல்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ள ஆள், எங்களுக்கு ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு சொல்லி எங்களை வந்து அற்பர்களாக நினைத்து கொண்டு நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. எங்களுக்கு இந்த ஓட்டுக்கு சீட்டுக்கும் வந்து உள்ள ஆட்கள்லாம் கிடையாது.
தேர்தல் பாதவே இல்லைன்னு போயிடுவோம். இப்படி பேசின ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை.
அதான் இது மிரட்டலான்னு கேட்குறேன்.
என்னுடைய மிரட்டல் எடுத்துக்கிறேங்க, மிரட்ட தான் செய்யணும். நீங்கள் மிரட்டல்னு எடுத்தால் மிரட்டல், கெஞ்சல்னு எடுத்தால் கெஞ்சல், கொஞ்சல்னு எடுத்தால் கொஞ்சல்.
இல்லை இல்லை, வார்த்தைகளும் அதனோட பிரயோகங்களும் அந்த என்ன தோரணையில் வருதோ அதை பொறுத்து தானே சொல்ல முடியும்.
உங்களை போன்ற நல்லவர்கள், உங்களுடைய நல்லவர்கள் தான் அந்த மாதிரி இழுத்து விட்றீங்க.
அதான் இது மிரட்டலான்னு கேட்குறேன்.
தலைவரை தேவையில்லாமல் வந்து இப்படி தூண்டி விட்டு மைக்கை கொடுத்து அது மிரட்டல்னு சொல்றீங்கல்ல, சொன்ன பிறகு அதுக்கு திரும்ப விளக்கம், நீங்கள் சொன்னதுக்கு என்ன விளக்கம் கேட்குறாங்க. இன்னைக்கு காலையில் தலைவர் வெளியேந்து வரும்போது இப்படி சொல்லி விட்டீர்களே, என்ன எப்படி எடுத்துக்கொள்ளலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, எப்படி வேணாலும் எடுங்க. நாற்பது சீட்டு கேட்போம்னா கூடுதலாக கேட்போம், ஐம்பதாக கேட்போம், உங்களுக்கு என்ன வந்துட்டு அதான் திரும்ப சொல்கிறேன். முப்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நூற்றி அறுபது சீட்டில் போட்டி போடலாம் என்று சொன்னால் பத்து பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய நாங்கள் விசிகா நாங்கள் இன்னும் ப்ரூவ் பண்ணலை, கூடுதலாக கூட இருக்கலாம். இதுவரைக்கும் உள்ள அந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்த வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அப்போ அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. வெறும் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் நாங்கள் போட்டியிட்டு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்கள் வாக்குகள் இருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் நாங்களுடைய எங்கள் வெயிட் என்னன்னு காமிச்சோன்னா ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கிறோம், குறைஞ்சி பத்து பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் நிற்கக்கூடாதா? நியாயமா இல்லையா? அப்போ நீங்கள் எங்களை வாழ்த்தி எங்களை பாராட்டி கரெக்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் எங்களை பார்த்து நீங்கள் டீ பண்ணுன்னு சொல்லிட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறீங்க. சூப்பராக சொல்லியிருக்காரு திருமா அப்படின்னு சொல்லணும் நீங்கள்.
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் பேசியதெல்லாம் வந்து இப்போ மக்கள் மத்தியிலேருந்து ஓகே இந்த அளவுக்கு அவர் வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்குற பார்வை ஃபீல் இருக்குதான்.
ஆ கொஞ்சம் பாராட்டுங்களேன்.
ஆனால் எஸ் கண்டிப்பாக, ஆனால் இது ஃபைனலாக போகும்போது இதே நிலைப்பாட்டோட கடைசியில் அது எடுபடுதா அப்படின்னு பார்த்தா இல்லையே, திரும்பவும் அந்த பழைய கணக்கிலே வந்து நிற்கிற மாதிரி இருக்குது.
ஆ
அதாவது இப்போ வெளியில் முதல்வரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பேசுகிற பேச்சு ஒன்றா இருக்குது, உள்ளே போய் முதல்வரை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பேசுகிற பேச்சு ஒன்றா இருக்குது. அப்படிங்கிறத அப்படிங்கிறது தானே இப்போ திருமாவளவன் மேலே மேலே அவர்களையும் விசிகா அவர்கள் விசிகா மேலே வருது
அப்போ ஒருவேளை முதல்வர் இப்போ மிரட்டுறாரு. இப்போ உங்கள் பாசையில் சொல்ல போனால் முதல்வர் எங்கள் தலைவர் மிரட்டுறாரா? இப்போ நான் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் சொல்லும் போது மிரட்டுறான்னு கேட்குறீங்க, அப்படி நீங்கள் கேள்வி கேளுங்க.
இருக்கலாமே. அப்படிதான் அப்படிதான் இங்கே பார்க்கப்படுது.
நீங்கள் இப்போ நீங்கள் என்ன கேட்க
எஸ், அப்படிதான் இங்கே பார்க்கப்படுது. இப்போ நீங்க இது எங்க இது திருமாவளவன் அவர்களுடைய மிரட்டலா அப்படின்னு கேட்டா ஆமா வச்சுக்கோங்க அப்படின்றீங்க. ஆனா அங்க உள்ள போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா திரும்ப பேக் அடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப ஸ்டாலின் அவர்கள் மிரட்டுறாரா அப்படின்ற ஒரு பேர் வந்துடும்.
இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் பச்சையாக கேட்கணும். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்கள் கட்சி தலைவர் திருமாவளவனை மிரட்டுகிறார், அது உண்மையானு கேட்டால் நம்ம சொல்லுவோம். இங்கே உட்காந்து நான் தலைவருக்கு ஃபோன் பண்ணலாம், தலைவரை உங்களை மிரட்டுறான்னு சொல்லி வர்றதா எப்படி மிரட்டினாரா நான் கேட்கலாம், சரியா? ஒன்று. ரெண்டாவது, என்ன டைலூட் ஆகி வந்துட்டார். உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு உள்ளே போகிறார். நீங்கள் மிரட்டுறாரு டைலூட் ஆகிட்டான்னு சொல்கிறீங்களா, அதுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோ பதிவுகள் இன்னுமே இருக்கிறது. உள்ளே போகும்போதும் பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்குறாரு, வெளியே வரும்போது என் தலைவர் பேட்டி கொடுக்குறாரு. எழுச்சி தமிழர் உள்ளே போகும்போது என்ன சொல்றாரு, இந்த கூட்டணியில் நாங்க வைக்கிற டிமாண்ட் சாதிய கட்சியா இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் மதவாத கட்சியா இருக்கக்கூடிய பாசிச பாஜகவும் இடம் பெருமையானால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் வெளியேறி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு வெளியே வர்றாரு. சேம் ஸ்டேட்மெண்ட், நான் என்ன சொன்னனோ அதுதான் அங்க சொல்லியிருக்கிறேன். சீட்டு மேலே கீழே அது அஞ்சா இருக்கும் பத்தா இருக்கும் ரெண்டா இருக்கும், ஒண்ணுமே இல்லாம போகும், அது சப்ஜெக்ட் வேற. ஆனால் கொள்கையில கரெக்டாக இருக்குமா இல்லையா? கடந்த வாரம் இன்றைக்கு வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்க ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் நேர்காணல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோட உறவுல உறவுல இருக்கிறாங்க. உங்கள் நிலைப்பாடு என்ன? நாங்கள் வெளியே வந்துடுவோம் தலைவர் சொன்னாரா இல்லையா? கூட்டணி விட்டு நாங்கள் வெளியே வருவோங்க, எங்கள் கொள்கை தெளிவாக இருக்குங்க, நாங்கள் யாருக்கும் வந்து நெருக்கடி கொடுக்க மாட்டோம், யாருக்கும் நாங்கள் சங்கடத்தை கொடுக்க மாட்டோம். அப்படி திமுகவோட பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தாங்கன்னா நாங்கள் வெளியே வந்துடும் கூட்டணி விட்டு. இப்படி சொல்லக்கூடிய தைரியமும் தெம்பும் திராணியும் உள்ள தலைவர் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? ஸ்டாலின் மிரட்டி விட்டாரா? ஸ்டாலின் மிரட்டுறவர்களுக்கு ஸ்டாலின் பெரிய எங்கள் தலைவர் மீது உள்ள ஒரு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. தலைவரை மிரட்டுற அளவுக்கு எங்கள் தலைவர் வந்து அடுத்தவரை மிரட்டுறதுக்கு பயந்தவரும் கிடையாது. மிரட்டுற அளவுக்கு ஸ்டாலினுக்கு எங்கள் தலைவருக்கும் எந்த ஒரு சண்டையோ ஒரு பிரச்சனையோ ஒன்றும் கிடையாது. சுமூகமான உறவு தான் இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு இந்த ரகசியம் தெரிந்திருந்தால் அது சொல்
இல்லை, அது மிரட்டல்னு கூட வேணாம். ஆனால் நீங்கள் சொன்னீங்க இப்போ கொள்கை ரீதியாக THIRUMAVALAVAN அவர்கள் விசிகா எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
எஸ், கொள்கைவாதியாக THIRUMAVALAVAN அவர்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கிறார், அது பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். அந்த சீட்டு சீட்டு பிரதிநிதித்துவம் அப்படின்னு வரும்பொழுது தான் இங்கே வந்து விமர்சனங்களே எழுது. ஏன் THIRUMAVALAVAN அவர்கள் இப்போ ஒரு அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடிலாம் வீராவேசமாக பேசுகிற THIRUMAVALAVAN அவர்கள் பேச்சுவார்த்தை கூட்ட அந்த சீட்டுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு வரும்போது பார்த்தா திரும்பவும் ஏன் பழைய நிலைமைக்கே போயிடுறாங்க?
கரெக்டு. அது சகிப்புத்தன்மையின் உச்சகட்டம் நீங்கள் ஏன் கருதக்கூடாது? உதாரணமாக இப்போ நான் வந்து விசிகாக்காரன், பார்ட்டியில் உள்ளவர், நான் வந்து விசிகாவுடைய தொண்டன். நான் எப்படி என் கட்சியை வந்து விட்டு கொடுக்காம எல்லா இப்போ புள்ளி விவரங்களையும் சொல்லி நாங்கள் ஐம்பது சீட்டுக்கு வந்து தகுதியான ஆட்கள் குறைஞ்சது அப்படின்னு சொல்கிறோமோ, அதுபோல் எங்கள் கூட்டணியில் பல்வேறு கட்சிகளும் இருக்குது. காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, மனித மக்கள் கட்சி இருக்கிறது, மதிமுக, எல்லா கட்சியும் இருக்குது. ஒவ்வொரு ஆளும் தங்களுடைய சதவீதத்தை சொல்லி கேட்டானா இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்குது. திமுக தொண்டர்கள் இதேமே கேட்பாங்க, நாங்கள் முப்பது சீட்டு வச்சிருக்கிறோமே எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இப்படி எல்லா தொண்டர்களும் ஆசைப்படுவது ஒன்று உள்ள உள்ளதுதான். எல்லா கட்சியும் தீர்மானம் போடும். இப்போ கூட்டணியில வந்து தலைமை வைக்கிற திமுக, இப்போ நெருக்கடி யாருக்கு வரும்? அவங்களுக்கு தான் வரும். இப்போ நீங்கள் சொல்றதுக்காக நான் சொல்றேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை தான் என்ன செய்ய முடியும், பிரித்து கொடுக்க முடியும். இப்போ நாங்கள் ஐம்பது, எங்களுக்கு விசிகாக்கு பத்து சொல்ற லாஜிக் சரிதான். முப்பது பர்சன்டேஜ் இருக்கிற கட்சி வந்து நூற்றம்பது நூற்றி அறுபது சீட்டு இருக்குன்னா பத்து பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஐம்பது கொடுக்க என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை உள்ள பண்ண மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் பிரித்து கொடுக்கக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா, சுமூகமாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இங்கே கட்சியை வந்து வாக்கு சதவீதம் ஒரு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். சீனியர் ஜூனியர் இருக்கு. நேற்று வந்த கட்சி வந்து திடீர்னு ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்க கட்சிக்கு வருவாங்க, அவங்க அள்ளி கொடுக்க முடியாது. புரியுதா? ரெண்டா கொள்கை முரணான கட்சிகள் உள்ள வந்துடக்கூடாது. எங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் வாக்கு இருக்குன்னு ஒரு கட்சி வர்றான், நம்ம கொள்கைக்கு நேர எதிரான கட்சி எப்படி கூட்டணியில் வைக்க முடியும்? இவரை உள்ள எடுத்தால் மற்ற நாலு பேர் வெளியே போயிருவாங்கன்னு சுச்சுவேஷன் வரும்போது, உதாரணமாக பாஜக வருதுன்னு வைங்க, நாங்களாம் இருக்க மாட்டோமே. அப்ப இந்த மாதிரியான சில நிறைய புறக்காரணங்களை வைத்து தான் அந்த சீட்டுடைய அளவுக்கு அலோகேட் பண்ணுவாங்க தலைவர்கள் பேச்சுவார்த்தையில். ரெண்டாவது வெற்றியுடைய சாதகம் பாதகம் இருக்கு இருக்கிறது. ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் போய் நின்று என்ன செய்ய முடியாது. திமுக உட்பட திமுக உட்பட வந்து எல்லா தொகுதியிலும் நின்று ஜெயிக்க முடியுமா? தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. எந்த கட்சியும் அப்படிதான். இரநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கிறேன் நான் ஜெயிப்பேன்னா ஜெயிக்க முடியாது. வேணா வீராவாசமா சொல்லலாம். தமிழ்நாட்டில் இப்படி இப்போ இருக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்ட் அப்படிதான். கூட்டணி அமைத்து போறனால தான் இவ்வளோ ஓட் பேங்க்ல ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பது forty five to fifty percentage vote bank வாங்கி நம்ம என்ன செய்யணும், ஆட்சி அமைக்கிறோம். தனித்தனியாக நின்றா என்ன ஆகும்? ஒரு எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் தனித்தனியாக நிற்கிது வைங்க. அப்போ அதில் வந்து பலத்தை வேணா நினைக்க முடியும். என் என் கட்சிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது காட்ட முடியுமே தவிர அதில் சீட் அலோகேஷன் வரும்போது இப்போ என்ன முடிவு வரும்? நீங்கள் தனியாக நில்லுங்க, நாங்களும் தனியாக நிற்கிறோம், எல்லாம் தனித்தனியாக நிற்கிறோம். நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாருக்குமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்கிற வாய்ப்பு இருக்கும். கூட்டணியாக இருக்கும்போது ஒவ்வொரு கட்சிகளுடைய அபிலாஷைகளையும் அவங்களுடைய ஆசைகளையும் அவங்களுடைய அவங்களுடைய எபிலிட்டியும் கருத்தில் கொண்டு தான் பிரித்து கொடுக்க முடியும். அதில் நாங்கள் சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய நிலைமை வந்து விட்டது கடந்த காலங்களில். ஏன் அதை நாங்கள் வந்து முறிவிட்டு நின்னோம்னா
எஸ், அப்போ அந்த அந்த காலங்கள்ல இருந்து தற்போதைய காலம் கொஞ்சம் மாறுபட்டிருக்கிறதா? குறிப்பாக சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விசிகா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சி.
ரொம்ப மோசமாக இருக்கு.
அதை பொறுத்து தான் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் சனாதன ஆதரவா சனாதன எதிர்ப்பா அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசியலே எதிர்க்கு அப்படின்றாரு. அப்போ இப்போ ரீசெண்டாக முருகன் மாநாடு நடத்தி நடத்தியிருக்கிற இப்போ பாஜகவினுடைய இப்போ தோழமைகள் எல்லாம் நடத்தியிருக்கிறதுல மூலமாக இங்கே விசிகாவுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கு அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறாரா?
இல்லை, விசிகாவுடைய டிமாண்டு முருகன் மாநாடு நடத்தினால தான் வந்து அதிகமான இல்லை, அது எப்பவுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய கட்சி தான். நாங்கள் என்றைக்குமே வந்து அரசியல் மையமாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ கூடுதலாக ஏன்னா அவங்க இப்போ இந்துக்களினோட வாக்குகளை ஒன்று திரட்டுறோன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை நடத்தி இருக்கிறாங்க முருகன் மாநாடு.
மக்கள் போகலையே, இந்துக்கள் எங்கே போயிருக்கிறாங்க?
ம் அஞ்சு லட்சம் பேர் போயிருக்கிறாங்களா?
எங்கே அஞ்சு லட்சம் பேர் போயிருக்கிறாங்க? ஃபுல்லாக நீங்கள் இதை பாருங்கள், அஞ்சு லட்சம் பேர் இருக்கான்னு வைங்க. அங்கே அங்கே முதல்ல அந்த கிரவுண்ட் இருக்குது, அதில் ஒரு ஆள் அமர்வதற்கு நாலு ஸ்கொயர் ஃபீட் வேணும். அஞ்சு லட்சம் பேர் உட்கார்ந்தான் வைங்க, நிற்கிறான்னு வைங்க, அஞ்சு லட்சம் பேர் நின்று நிற்கிறதுக்கு ஒரு நாலு ஒரு ஒரு மனுஷன் நிற்கிறதுக்கு two by two square feet நமக்கு வேணும். அப்போ நாலு ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு இடம் வேணும். ஐந்து லட்சம் பேர் நின்றாலே நமக்கு இருபது லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வேணும். அந்த கிரவுண்டில் இருபது லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கா? முதல்ல இல்லை, சேரு போட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்போ கேப்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்றைக்கி வந்து அங்கே ச குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் அஞ்சு லட்சம் பேர் என்ன செய்ய முடியும், இது பண்ண முடியும். நாங்கள் பேரணி நடத்துகிறோம், பல லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. பதினோரு லட்சம் பேர் வந்ததாக சொன்னாங்க திருச்சியில். மதச்சார்பின்மை காப்போம் பேரணி போன வாரம் நடத்தினதில் வந்து பதினோரு லட்சம் பேர் வந்ததாக உளவுத்துறை சொல்லிச்சு. எத்தனை லட்சம் பேர் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எத்தனை பேர் வந்தாங்கன்னு குறிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளுக்கு நம்ம கிடையாது. கொள்கையில் களமாடிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அந்த எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கங்கிற மேட்டரில் என்ன செஞ்சாங்க தான் மேட்ரு. முருகன் மாநாட்டில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் வரலை. அது நான் சொல்ல தேவையில்லை.
முருக பக்தர்களாக அவ்வளோ பேர் வரமாட்டார்களா?
எனக்கு முருக பக்தர் வந்து முருக மாநாடு கிடையாதுங்க, அதாவது மோடி மாநாடு இல்லைங்க. முருக மாநாட்டில் வந்து என்ன செஞ்சிருக்கணும்? சஷ்டியை நோக்கி சரவண பவனாம், அந்த பாடு கூட எனக்கு பிடிச்சமான பாட்டு, எனக்கு மனசில் இல்லாது. எங்கள் கேளுங்களேன்,
அதுவும் பாடினாங்களே, சஷ்டியிலும் அந்த கந்த சஷ்டி எல்லாமே பாடினாங்களே.
கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு நீங்கள் வந்து முருக பக்தா மட்டும் செஞ்சிருந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பாராட்டியிருப்போம். அங்கே தந்தை பெரியாரை இழிச்சு பழிச்சு பேசுகிறாங்க, காணொலி வெளியிடுறாங்க, சிலைகளை உடைத்தார் என்று பெரியாரை வந்து என்ன செய்கிறாங்க, ரொம்ப அடிமட்டத்துக்கு இது பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பிகள் முதலாவதாக இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களை தூற்று தூற்றுறாங்க. யாரை முன்னாடி வச்சுக்கிட்டு? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு பேசுகிறாங்க. இன்றைக்கு ராஜேந்திர பாலாஜி அண்ணா கூட முன்னாள் அமைச்சர் ரியாக்ட் பண்ணிட்டாரு, அது என்ன உடன்பாடு கிடையாதுன்ட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய போனவங்கெல்லாம் வந்து அவங்க போட்ட தீர்மானத்தில் உடன்பாடு இல்லைன்னு ஆகிட்டாங்க.
ஆமாம், அதுவும் தான் சொல்லிட்டாங்கல்ல அவங்க. ஜஸ்ட் ஒரு முருக பக்தராக அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம், மற்றபடி அவங்களோட கொள்கையிலையோ தீர்மானங்கள்லையோ அவங்களோட செயல்பாடுகள்லையோ எந்த உடன்பாடும் இல்லை சொல்லிட்டாங்களே.
அப்போ ஏன் போனீங்க?
அதான் முருக பக்தர்களாக போகணுன்றாங்க.
அப்போ முரு அப்போ நாங்கள்லாம் முருக பக்தர் கிடையாதுண்ணா? அப்போ நாங்கள்லாம் முருக பக்தர் கிடையாதா?
ஆ, உங்களையும் தானே கூப்பிட்டாங்க, போகலையே.
எங்கே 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 அதாங்க முருக பக்தராக இருந்தானா முருக பக்தராக இல்லையேங்கிற.
முருக பக்தர்கள் எல்லாரும் வரலான்னு தான் சொன்னாங்க, நீங்கள் போகலை.
இப்போ முருகர் எங்க யாருங்க? நாங்கள் அறுபடை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. நாங்கள் தினமும் நாங்கள் டீ குடி கிடமே திருச்செந்தூர் தான். எங்கள் கோட்டில் இருக்க திருச்செந்தூர் தான் எங்கள் கோட்டை இருக்கிறது, சரிங்களா? அது கோட்டு இதெல்லாம் இருக்கட்டும். வருஷம் வருஷம் பதிமூணாவது வருஷமும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவன், நீ கேட்டதுக்காக சொல்கிறேன். அங்கே கந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு போடாமல் வருவாங்க, ரொம்ப இருமுறை கட்டி வருவாங்க, காவடி தூக்கி கொண்டு வருவாங்க, ரொம்ப டயர்டாக வருவாங்க. அவர்களுக்கு தண்ணி கொடுக்கறதுலேருந்து மோர் கொடுக்கறதுலேருந்து ஈவினிங்கில் வந்து பால் கொடுக்கறதுலேருந்து யார் செய்வா? சர்வ சமூக மக்களும் செய்வாங்க. அங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் எந்த வேறுபாடும் கிடையாது. எந்த கட்சியும் வந்து அதை பேச மாட்டோம். நானே நின்று கொடுத்து போன வருஷம் கொடுத்தேனே, உங்களுக்கு வீடியோ அனுப்புனானே, வருஷம் வருஷம் கொடுப்பானே. வைகாசி விசாகம் கொடுத்தமே நாங்கள், இந்த வைகாசி விசாகத்தில் கொடுத்தோமே. முருக பக்தர் என்பது வேற, இது அரசியல். முருகரின் பெயரால் அரசியல் பண்றாங்க. முருகர் வந்து எங்க குறிஞ்சி நிலத்தின் மன்னன். குறிஞ்சி மன்னனா இல்லையா? குறிஞ்சி திணையின் மன்னன். அப்ப முருகர் வாங்க தமிழர்களாய் ஒன்றிணைவோம், இந்துக்களாய் ஒன்றிணைவோம் எங்க மன்னரை கொண்டு வந்து எங்களுடைய முப்பாட்டன் முருகனை கொண்டு வந்து நீங்க உங்க அரசியலுக்காக பயன்படுத்துறீங்கன்னா முருகனுடைய அப்பா அம்மா யாரு? முருகனுடைய அப்பா அம்மா சிவன் பார்வதி தானே. அப்ப முருகர் தமிழர், முருகர் தமிழர் என்று சொன்னா குறிஞ்சி நிலத்தின் மன்னர். அப்ப முருகனோட அப்பா அம்மா பார்வதி சிவன். இதெல்லாம் நான் கேட்டா பாய்க்கு தேவையான்னு கேட்பான். நீ கேட்கறதுனால நான் பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அப்ப முருகருடைய பிரதர் விநாயகர் யாரு? அப்ப அவரும் தமிழர். அப்ப என்ன செய்யுங்க, முருகருக்கு என்ன செய்யுங்க, அங்க கோயில் கட்டுங்க. பூரியில சங்கராச்சாரிய மடத்துக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஒரு பெருசா ஒரு கோயில் கட்டுங்க பண்ணுங்க. இனி பா பார்ப்பன சமூக மக்கள்லாம் முருகன் பேரை வைங்க, அதான் செய்யணும். மோடி அமித்ஷாவுடைய வீட்டில் குடும்பத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் முருகன் பேரை வைங்க. அப்படி பக்தி, முருக பக்தியை நீங்கள் வந்து நிலைநாட்டுங்க. முருகர் கோயிலை வந்து அங்கே வந்து கட்டுங்க. அதில் புரியுதா உங்களுக்கு? நான் இதில்
அங்கே தான் நம்ம வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கார்த்திகேயனாக இருக்கிறாரே முருகன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் வந்து ஏன் அதை பேரை மாத்துறீங்க? சுப்பிரமணியனா மாத்துறீங்க. சுப்பிரமணியன், முருகருக்கு பேர் சுப்பிரமணியனா? அதுக்குள்ளே பேசுவோமா? ஏன்னா நான் முருகரை பற்றி கரைச்சி குடிச்சனால சொல்கிறோம். அந்த சுப்பிரபாகத்தில் என்ன வரும்? கையில் வேளாண் எனக்கு, அதாவது வய வருக வருக மயிலோன் வருக என்று அவங்கள வரவேற்று பாடமா காலையிலேயே சுப்பிரபாதம் வந்து உழைக்கும். இதில் எந்த அரசியல் இருக்குது? இதில் என்ன அது அரசியல் இருக்காது. இது இதில் ஆன்மீகம் தான் இருக்கிறது. ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முருகரை கொண்டு வந்து அது நீங்கள் தமிழராக ஒத்துக்கொண்டீங்க, குறிஞ்சி நில மன்னராக நீங்கள் ஒத்துக்கொண்டு விட்டு நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? முருகர் ஒரு தமிழ் கடவுள், கடவுள் அளவுக்கு போற்றப்படக்கூடியவர், குறிஞ்சி திணையினுடைய அரசன். முருகன் வந்து பச்சை தமிழன், நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி தான் மாநாடு நடத்துறீங்க. அப்ப முருகனே தமிழன் என்று சொன்னால் முருகன் அப்பா அம்மா சிவனும் பார்வதியும் தமிழர். அப்ப ஒட்டுமொத்த பாரத தேசமே பாரத நாடு பைந்தமிழ் நாடு டிக்ளேர் பண்ணிருக்கணும். முதல் தீர்மானம் எப்படி போட்டிருக்க வேண்டும்? மதுரையில நாங்க இதுவரைக்கும் ஆராய்ச்சி பண்ணோம். கீழடி ஆராய்ச்சியை விட எல்லா ஆராய்ச்சியோட இது மிகப்பெரிய ஆராய்ச்சியாக இருக்கிறது. அதாவது முருகனை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். முதல் தீர்மானமே பாரத நாடு பைந்தமிழ் நாடு. ஏன் முருகர் தமிழ் கடவுள், முருகர் குறிஞ்சி நிலத்தினுடைய வந்து அரசன், முருகனே பச்சை தமிழன், முருகன் அப்பா அம்மா சிவனும் பார்வதியும் தமிழச்சி, சிவ பார்வதி தமிழச்சி, சிவன் வந்து தமிழர். அப்போ சிவனும் பார்வதியும் தமிழன்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாடு. அப்படி போட்டிருந்தா நானே போயிருப்பேனே மாநாட்டுக்கு.
இங்கே இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயத்தை மு முன்னெடுக்கிறாங்க. இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது திமுக, திமுகவும் கூட்டணி கட்சிகளும் அப்படின்றாங்க. இதில் திருமாவளவன் அவர்கள் கூட அந்த திருநீரை அழிச்சதை மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து வழிகோலிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல்பாடுகளாக உங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கு இல்லையா?
அது அதாவது இது அப்பட்டமான ஒரு இதை தலைவருக்கு திருநீர் பூசுகிறாங்க, அவர் வைத்து கொண்டிருக்கிறார். கோயிலுக்கு போனால் அவர் எல்லாத்துக்கும் போவார். இப்போ பள்ளிவாசலுக்கு போனால் தொப்பி போட்டு விடுவோம், சர்ச்சுக்கு போவார், சிலுவையை வந்து என்ன செய்வார், போடுவாங்க, நெத்தியில் போடுவாங்க. அதுபோல் கோயிலுக்கு போகிறது வந்து புண்ணியம் கிடைக்கணும் என்று நான் திருநீர் தே தேக்கல, உன்னை வந்து உதாசீனப்படுத்தணும்னு சொல்லி நான் என்ன செய்யல, திருநீர் அழிக்கலைன்னு நான் சொல்லிவிட்டாப்ல.
ஆமாம், சொல்லியிருக்காரு.
தெளிவாக அதை சொன்னார். உனக்கு புண்ணியம் வந்து உன்னை கண்ணிய குறைவாக நடத்தணும்னு நான் வந்து நோக்கம் இல்லை. திருநீர் இருந்துச்சுங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது தலைவருடைய அம்மா திருநீர் வைப்பாங்க, ஆராத்தி எடுப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே போய் என்ன செய்வோம், நம்ம அழைச்சிட்டு தான் வெளியே வருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மா நிலைமையில வந்து நான் வச்சு பா கண்ணியமாக பார்க்குறேன். என்ன திருநீர் வச்சாங்க, நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தோம். அடுத்த கட்டத்துக்கு போகும்போது திருநீர் அழிச்சிட்டு நம்ம போனோம். இதுதானங்க மேட்ரு. கோயில் கும்பாபிஷேகத்தில் போய் என்ன செய்கிறாங்க, என்னை கொண்டு கலசத்தில் வந்து தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க, போகத்தான் செய்கிறேன். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகை கோயில் கற்ப கிரகத்தில் வந்து எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் கொண்டு போவாங்களா? சவாலாக கேட்குறமே. இது அதே கேட்டார், என் தலைவரே கேட்டாரா இல்லையா? பூரி சங்கர மடத்துக்கு நாங்கள் வரோம், சங்கராச்சாரியுடைய மடத்துக்கு நாங்கள் வரோம், காஞ்சி மடத்துக்கு வரோம். சங்கராச்சாரியர் இப்படி உட்காரட்டும், எங்கள் தலைவர் இப்படி உட்காருவார், ரெண்டு பேரும் சரிசமாக உட்காந்து பேசுவோமே, அதுக்கு நீங்கள் வந்து வழி வகுப்பீங்களா? ஒரு பத்து லட்சம் சிறுத்தைகள் நாங்கள் வர்றோமே, நாங்கள் நல்ல ஆகமத்தை விதிகளெல்லாம் படித்து விட்டு ஆக விதிமுறைகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து உங்களுடைய எல்லா இதையும் படித்து விட்டு நாங்கள் வர்றோம். எங்களை கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணதுக்கு அனுமதிகளை பார்ப்போம் கேட்டாரா இல்லையா? அப்போ இதிலெல்லாம் வந்து நீங்கள் சனாதனம் வர்ணாசிரமம் நிற்குது. மறுபடியும் முருக மாநாடு வாங்க, முருக பக்தர்களை வாங்கினா யாரை ஏமாத்துறீங்க? முருக பக்தர்னு சொல்லி கூப்பிட்டு விட்டு யாரை வந்து நீங்கள் அடிச்சு நொறுக்கிறீங்க? திராவிட சித்தாந்தத்தை நீங்கள் அடிச்சு நொறுக்கிறீங்க, பெரியாரை அடிச்சு நொறுக்கிறீங்க, அரு பேரறிஞர் அண்ணாவை அடிச்சு நொறுக்கிறீங்க. இதில் திமுக வேற பார்த்தீங்கன்னா முருக பக்தருக்கு எதிரானது அப்படிங்கிறீங்க. முருக பக்தர் மாநாடே சங்கி மாநாடுன்னு சொன்னவங்க யாரு? முருக பக்தர்கள். கோர்ட்டில் கேஸ் போட்ட யாரு? முருக பக்தர்கள். மதுரையை சார்ந்த வழக்கறிஞர்கள் அங்கே இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் தான் இவன் ஏமாத்துறான், இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் போனாங்க. இதை விட பெரிய மாநாடு வைக்கிறாங்க, இதை விட ஒரிஜினல் முருக பக்தர் மாநாடு வை வைப்போம். அப்ப நீ திமுக எதிருங்கிறீங்க. திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலாக போறாங்க. இதே முருகன் கோயிலுக்கு வந்தாங்களே, ஒரு நாள் கூட தங்கியிருந்தாங்களே. காலையில் ஆறு கால பூஜை நான் பார்த்தேனுங்க. தளபதி ஸ்டாலினுடைய வந்து துணைவியார் மனைவி வந்து திருச்செந்தூரில் வந்து ஆறு கால பூஜையிலையும் கலந்து கொண்டு செஞ்சார்களா? இப்போ எங்க முருக பக்தருக்கு எதிரான இது? இதெல்லாம் அரசியலுக்காக சொல்கிறார்கள். அதுல எங்க தலைவரை இழுத்து விட்டு திருநீர் அழிச்சார், அதை அழிச்சார், இதை அழிச்சார். என்னமோ வந்து எங்க தலைவர் முருகனுக்கு எதிரான ஆள் மாதிரியும், முருகர் இருந்தால் எங்க கட்சியில இருப்பார். இன்றைக்கு முருகன் வந்தார்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு முக்கிய பொறுப்புல இருப்பார் அவர்.
விசிகாவை மையப்படுத்தி தான் இரண்டு இருபத்தாறு தேர்தல் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும்னு பேசுகிற ஒரு பேச்சு தானா, இல்லை கள நிலவரம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு பேச்சும் உள்ளுக்குள்ள ஒரு பேச்சும் பேசக்கூடியவங்க நாங்கள் கிடையாது. எங்களை என்னதான் ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தேர்தலில் மைய புள்ளியாக நாங்கள் தான் இருப்போம், விடுதலை சிறுத்தைகள் தான் இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த சட்டமன்ற தேர்தலில் யாரும் முதலமைச்சர் என்பதை நாங்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் பாருங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.